அதி அற்புதமான ஒரு மலை. நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாலும் அந்த மலை ஏறி பெருமான தரிசனம் பண்ணி இறங்கணும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. Vilva Vasanai சேனல் அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம். அடியேன் இன்றைய பதிவுல உங்களோட பகிர்ந்துக்கக்கூடிய இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க சதுரகிரி மலை பெருமானுடைய மலை பயணம் பற்றிய ஒரு பதிவு. அடியேன் இந்த ஆண்டு அடியார் பெருமக்களோடு சதுரகிரி யாத்திரை Sundara Mahalingam சுவாமி, Santhana Mahalingam சுவாமி தரிசனத்தை, அந்த மலை பாதை பயணத்தை இந்த வீடியோல உங்களோட பகிர்ந்துக்க இருக்கேன். இந்த சதுரகிரி மலை பயணம் யாத்திரை தரிசனம் அப்படிங்கிறது அடியேனுக்கு ஒரு பத்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து ஒரு கனவா இருந்த ஒரு விஷயம். இந்த ஆண்டு ஒரு அடியார் திருக்கூட்டத்தோட சென்று தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பாக்கியத்தையும் இறைவன் அருளினார். அந்த வாய்ப்புக்கும் பாக்கியத்துக்கும் எங்களை அழைச்சிட்டு போன அடியாருக்கும் இறைவனுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இந்த சதுரகிரி மலை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாலும் அந்த மலை ஏறி பெருமான தரிசனம் பண்ணி இறங்கணும் அப்படிங்கிறது நான் போய் பார்த்த அப்புறம் தான் எனக்கு உணர்ந்தேன். ஏன்னா அதி அற்புதமான ஒரு மலை, நிறைய மூலிகை மரங்கள், செடி கொடிகள், நீரோடைகள், நீர் வீழ்ச்சிகள், அப்படி ரெண்டு பக்கமும் மலை ஏறும்போது பாத்தீங்கன்னா கண்ணுக்கு எட்டின வரைக்கும் ஒரு அருவி தண்ணி கொட்டுறது, அந்த இயற்கை சூழல்கள், இதையெல்லாம் தாண்டி இன்றளவும் சித்தர்கள் வாசம் செய்யக்கூடிய ஒரு மலையாகவும் சதுரகிரி மலை இருப்பதாக அடியார் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். அது வந்து ரொம்ப ஞான நிலையில, யோக நிலையில அப்படி இருக்கிறவங்களுக்கு அது உணர்த்தப்படலாம். எல்லாருக்கும் உணர முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதை தாண்டி நிறைய நம்ம பயணிக்கக்கூடிய பாதைகள்ல ஒட்டி நிறைய மருத்துவ சில மரம் செடி கொடியெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு அது என்ன மரம் பேர் அப்படிலாம் தெரியாது. நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த மரங்களும் செடி கொடிகளும் இருக்கக்கூடிய ஒரு மலை தான் சதுரகிரி மலை. இந்த மலையை நம்ம ஒரு முறையாலும் வாழ்க்கையில ஏறி இறங்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுவாங்க. நிறைய சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளியங்கிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயப்பன் சுவாமி மலைக்கு போற மாதிரியே சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. பெண்கள் வந்து குறிப்பிட்ட வயதுக்கு மேல ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம பெருமான் இருக்கக்கூடிய இந்த சதுரகிரி மலையில மட்டும் அந்த மாதிரி ஒரு விதிமுறைகள் இல்லை, இது வரைக்கும் இல்லை. மன தெம்பும் உடல் தெம்பும் இருந்ததுன்னா இந்த மலையை ஏறி நிச்சயமா அனைவராலும் தரிசனம் செய்ய முடியும். எங்க பயணத்துல நாங்க பார்க்கும் பொழுது நிறைய குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள், வயதானவர்கள், இவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏற முடியாதா அப்படின்னு ஒரு நமக்குள்ளேயே ஒரு மன தெம்பு வரும். சின்ன குழந்தைங்க, கை குழந்தைங்களெல்லாம் தோல்ல சுமந்துட்டு ஏறுறாங்க. அவங்க ஏறுறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த குழந்தைங்களை சுமந்துட்டு பெற்றோர்கள் ஏறுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதீதமான ஒரு காட்சி அது. அதையெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஆலயம் இந்த மாதிரி பகுதிகள்ல எல்லாம் வந்து பொதுவா மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் கண்ணோட்டம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு வயசானவங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம்தான் கோவில்களுக்கு போவாங்க அப்படிலாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் மலை ஏறி இறங்குறாங்க. ஐடியில வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நிறைய பார்த்தோம். வெளிநாடுகள்ல வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் நம்ம நாட்டுக்கு வரும் பொழுது நாங்க கட்டாயம் ஒரு முறை வந்து இங்க மலை ஏறிட்டு போவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அதுல என்ன நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆரோக்கியமான காற்றை நம்மளால சுவாசிக்க முடியுது. மனசு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கு. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பயணம் பண்ணும் பொழுது எல்லாருமே வந்து ஒரு சில சூழல்ல நம்ம உழண்டுட்டு இருக்கோம். மன ரீதியா அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்களா இருந்தாலும் வீட்டுல இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி வருஷத்துல ஒரு முறை இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம போனோம்னா அப்படி ஒரு அதீத ஒரு ரிலாக்ஸேஷன் அது. இதுக்கு என்ன மிக முக்கியமா தேவை அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கணும். நம்மளால ஏறி இறங்க முடியும், ஹெல்த் வைஸ் நம்ம ஓகே அப்படின்னா அவங்க இதை முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி ஏஜ் வந்து இதுக்கு வந்து நம்ம குறிப்பிடவே முடியாது. ரொம்ப வயசானவங்க எல்லாம் ஏறி இறங்குறாங்க. மனசுல தெம்பு, நம்மளால இதுல ஏறி இறங்க முடியும். கடினமான பாதையா இருந்தாலும் மலை ஏறி பெருமானை போய் பாக்குறதுக்கு சன்னதியில போய் நிற்கும் போது நம்ம கடந்து வந்த கடினமான பாதைகள் எல்லாமே நம்ம மனசுல வராது. பெருமானை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு எண்ணம் நம்ம மனசு பூரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அதி அற்புதமான மலை சதுரகிரி மலை. வாங்க, இந்த மலையுடைய அடிவாரத்திலிருந்து எங்களுடைய இந்த சதுரகிரி பயணத்தை இந்த வீடியோ முழுக்க நான் வந்து பகிர்ந்துக்க இருக்கேன். வாங்க, தொடர்ந்து நாம இந்த வீடியோவை பார்க்கலாம். நாங்க முதல்ல அடியார்களோட புறப்பட்டது ஒரு தனியார் பேருந்துல, ஒரு பிரைவேட் பஸ்ல முப்பத்தி அஞ்சு அடியார்களோட நாங்க எங்களுடைய பயணம் புறப்பட்டோம். நாங்க பஸ்ல போனாலும் ட்ரெயின்ல போனாலும் எப்படி போனாலும் நாங்க வந்துட்டு வண்டியில எல்லா அடியார்களும் ஏறினதுக்கு அப்புறம் நாங்க வந்து திருமுறை பாராயணத்தோட எங்களுடைய பயணத்தை நாங்க துவங்குவோம். அதே மாதிரி பேருந்துல எங்களுடைய திருமுறை பாராயணம் அது ஒரு வீடியோ தொகுப்பா இல்ல, போட்டோஸா இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு பயணம் இது. சென்னையில இருந்து ஈவினிங் புறப்பட்டு அதிகாலை நான்கு மணி அளவுல நாம வந்துட்டு வத்ராயிருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில இருக்கக்கூடிய சிவா சித்தர் ஆனைமலை சித்தர் பீடம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நாங்க போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அங்கிருந்து எங்களுடைய பயணத்தை அடிவாரத்துக்கு நாங்க அதிகாலை ஆறு மணி அளவில் புறப்பட ஆரம்பிச்சோம். அங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த அளவுக்கு இருக்கும் மலையுடைய அடிவாரம். அந்த அடிவாரத்துக்கு போகக்கூடிய காட்சி தான் இந்த நாங்க நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பாதை.
ஆஹ் எல்லாருமே அங்கிருந்து நடந்து மலை அடிவாரத்துக்கு வந்துட்டு இங்க வரக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த சிவாசித்தர் ஆனைமலை சித்தர் பீடத்துல அன்னபாலிப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்ல, வரக்கூடிய வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து மடங்கள் இருக்கு. அந்த மடத்துல எல்லாருக்குமே வந்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கோ அன்பர்களுக்கோ அடியார்களுக்கோ அன்னபாலிப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. ரோட்ல போறவங்க எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு உணவு கொடுக்குறாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். மலை அடிவாரத்துல அங்க வேற பெரிய ஹோட்டல் கடை அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய கடைகள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு நிறைய சாம்பிராணி, அதாவது அங்க ஒரு மலையே சாம்பிராணி மலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது அங்கிருந்து கிடைக்கிறதா என்ன அப்படிங்கிறது தெரியல. எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒயிட்ல, ஆஹ் அப்புறம் ஒரு கிரீன் கலர்ல. நம்ம சாம்பிராணினா பொதுவா நம்ம ஒரு கருப்பு கலர் இப்படிதான் நம்ம வாங்கி பார்ப்போம். ஒரு அரக்கு கலர், மஞ்சள் கலர், அந்த மாதிரி கலர் கலரா இருக்கு. ஆனா அது வந்து விலையெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலா தான் சொல்றாங்க. சாம்பிராணி மட்டும் இல்ல, குங்கிலியம் அது கூட வந்து நிறைய இருக்காங்க. பூஜை பொருட்கள் எல்லாம் அங்க கீழே இருக்கக்கூடிய அடிவார கடைகள்ல இங்க இருக்கு. விலையெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு கொஞ்சம் கூடுதலா தான் தெரியுது. அதனால நாங்கெல்லாம் யாருமே அந்த பொருள் வந்து வாங்கிக்கல. அதை கடந்து போனோம்னா நம்ம மலை ஏறக்கூடிய என்ட்ரன்ஸ், அந்த நுழைவாயில் இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதான் அதோடைய நுழைவாயில். இதை தாண்டி நம்ம போகும்போது அங்க கவுண்டர்ல ஒவ்வொருத்தரும் டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து குரூப்பா எங்களை கூட்டிட்டு போன ஐயா டிக்கெட் வாங்கிட்டாங்க. அதனால நாங்க இண்டிவிஜுவலா யாரும் போயிட்டு டிக்கெட் வாங்கல. அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லார் கையிலயும் ஒரு குச்சி வச்சிருக்காங்க. இந்த குச்சி எதுக்குன்னு பாக்குறீங்களா? இந்த குச்சி வந்து நமக்கு மலையில ஏறுறதுக்கு இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். ஒரு சிலர் சொல்லுவாங்க குரங்கெல்லாம் இருக்கும், அதுக்காக கையில குச்சி வச்சுக்கணும், நம்ம பேக் எல்லாம் எடுத்துட்டு போறோம் பிடுங்கிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு இடத்துல கூட அது வந்து நம்மள ஒரு தொந்தரவும் பண்ணல. ஏதோ ஒன்னு ரெண்டு இடத்துலதான் நாங்க பார்த்தோம். ஆனா இந்த குச்சி மிகப்பெரிய சப்போர்ட் வந்து மலை ஏறுறதுக்கு குச்சி இல்லாம யாராலையும் ஏற முடியாது. கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும், அது சின்ன வயசு பெரியவங்க யாரா இருந்தாலுமே கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குச்சி வேணும். இந்த குச்சி வந்து சில இடத்துல அப்படியே சும்மா அடுக்கி வச்சிருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா அதை வந்து அவங்க ஒரு வியாபாரமாவே வந்து இருபது ரூபாய் வாங்கிட்டு அந்த ஒரு குச்சி கொடுக்குறாங்க. திருப்பி ரிட்டர்ன் வரும்போது ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அந்த குச்சி வந்து நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட எடுத்துட்டு போறாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். அதுக்கப்புறம் நாங்க வந்துட்டு அந்த Forest ஆபீசர் அவங்கள சந்திச்சோம். ஏன்னா நாங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் போயிருக்கோம் அப்படின்ட்டு அவங்கள வந்து சந்திச்சோம். இந்த மலை ஏறுறதுக்கு முன்னாடி நிறைய வனத்துறையுடைய விதிமுறைகளை வந்து எங்களுக்கு சொன்னாங்க. நாங்க அதெல்லாம் கேட்டுட்டு அவங்க கொடுத்த அந்த அறிவுறுத்தல் படி ஒரு வாழ்த்து பாடலோட எங்களுடைய பயணத்தை வந்து அடிவாரத்துல இருந்து நாங்க துவங்கினோம்.
மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்
தில்லையம்பலம்.
பேராயிரம் பரவி
வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தர வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயள தின்சலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைதலும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.